ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது என்னத்துக்காக இந்த பதிவு போட்டிருக்கேன்னா, தர்பூசணி தர்பூசணியை பற்றி நிறையா அவதூறான ஒரு பரப்பிக்கிட்டு வராங்க. அது உண்மை கிடையாது. ஒரு ஊசினால் அதை தர்பூசணிக்குள்ளே உள்ளே செலுத்தி அந்த பழத்தை ப அப்படியே ரோஸ் ஆக்கிறதெல்லாம் அதெல்லாம் பொய். ஏன்னா தர்பூசணியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல பழம். நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப நல்லது. உடம்புல நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொடுக்குது. இந்த வெயில் டைமுக்கு நீர் சத்து கொடுக்குற ஒரே பொருள் அந்த பொருள் தான். அது அவ்வளவும் விவசாயிங்க இப்போ இப்போ விவசாயிங்க எவ்வளோ ஒரு கஷ்டப்படுறாங்க. அந்த அவதூறு பொறுப்புனால யாருக்கு பாதிக்குது தெரியுங்களா? விவசாயத்துக்கு தான் பாதிக்குது. விவசாயிங்க அவங்க வந்து விலையை போட்டு அதை இப்போது போகாமல் அப்படியே கிடக்குன்னு நேற்று செய்தியில் பார்த்தேன். எவ்வளோ ஒரு கஷ்டம் தெரியுங்களா? அதை விலையை போட அதுக்கு என்னென்ன பொருளுங்க வாங்கணும், அதுக்கு என்னென்ன செய்யணும், அவங்க என்னென்ன பாதுகாத்து அதை இது பண்ணுறாங்க அப்படின்னு நமக்கு தான் தெரியும். நம்ம விவசாயம் பண்ணலைனாலும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க மக்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஆனால் வெளியே இருக்கிறவங்களுக்கு அதை பற்றி தெரியல. அவங்க வாங்கலைன்றதுக்காக நீங்கள் கவலைப்படாதீங்க. நம்ம வாங்கி நம்ம நல்லா சாப்பிட்றோம். நம்ம இப்போ மொ கொரோனான்றது வந்துச்சே, நம்ம நாட்டை ஏதாவது பாதிச்சிச்சா? அவ்வளோ பாதிக்கலை. ஏன்னா நம்ம வந்து நல்ல பொருள், விவசாய பொருளுங்களை நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். விவசாயம் நல்ல நமக்கு நல்ல ஒரு உற்பத்தியான ஒரு பொருளை நமக்கு நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக தர்பூசணியில் எந்த ஒரு கலப்படமும் கிடையாது. வாங்கி தைரியமாக நீங்கள் சாப்பிட்லாம். கேன்சர் கேன்சர்ன்றீங்க, கேன்சர் வேறு எதுலேயுமே வராதா? கேன்சர் இருந்தால் ஆன்ஸ் போடுறாங்க, ஆன்ஸ் விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆன்ஸில் வரலையா? எப்படியாவது கேன்சர் வரணுன்னா வந்து தான் ஆகணும். எப்படியாவது நோய் வரணுன்னா வந்து தான் ஆகும். இப்போ கூட அந்த சிக்கன் குனியா ம இன்னும் ஏதோ ஒரு ஜுரத்துக்கு கூட நோய் எதிர்ப்பு சக்திக்கு தர்பூசணி தான் சாப்பிட சொன்னாங்க, என் பிள்ளைய ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்கும் போது. அப்போது எந்த அளவுக்கு மருத்துவ குணம் உள்ள பொருளாக இருக்கும் அது. தயவு செஞ்சு விவசாயத்தை கவுத்துறாதீங்க. விவசாயிங்களை வாழ விடுங்க. பொய் சொல்லி எதுக்காக அந்த இதெல்லாம் ப பண்ணுறீங்க? இந்த பதிவு இதுக்காக தான் போட்டேன். கண்டிப்பாக தர்பூசணியில் எந்த ஒரு மருந்தும் இல்லை. அதை வேறு நாங்கள் போய் வாங்கிட்டு விவசாயத்தை இதுலேருந்து வாங்கிட்டு வந்து அதை ரோட்டில் வரும்போது டிராஃபிக்காரவங்களை தாண்டி அதுக்கப்புறம் நாங்கள் கொண்டு வந்து வீட்டில் இறக்க காட்டி புருஷன் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் இறக்கி அதை கவர் போட்டு மூடி அதை வந்து நைட்டெல்லாம் பாதுகாத்து வச்சு முழிச்சு கண் முழிச்சு நைட்டெல்லாம் பாதுகாத்துக்கிட்டு அதை விற்கிறதுக்கு நாங்கள் படுற பாடு. ஆனால் அதை உட்காந்து ஊசி போட்டுக்கிட்டு உட்காந்துருக்க முடியுமா? ஃபஸ்ட்டு அது உள்ளே ஊசி நுழையுமா? ரெண்டா ஊசி, சரி ஊசி நுழையுது, அந்த மருந்து உள்ளே போகுமா? சரி உள்ளேயே போகுது, அது எல்லா இடத்துலையும் பரவுது. அந்த பரவும் போது கட் பண்ணுறோம்ல, நம்ம ஊசி போடுறோம். நம்ம ஊசி போடும் போது நம்ம கையை தேய்ச்சி விடலன்னா அந்த இடத்துல கட்டியாக அப்படியே நின்றும். அதே மாதிரி தான் தர்பூசணிலையும் ஊசி போட்டால் அது நல்லா தே அது என்ன ஸ்கின்னா கல் மாதிரி கிடக்குது. அது ஊசி போட்டோம்னா அப்படியே அங்கே கட்டியாக நின்றும். ஓகேங்களா? அப்போ கட் பண்ணும்போது அது தனியாக தெரியும். தர்பூசணி தண்ணி பழம், பச்சை தண்ணியாக அது இருக்குது.
இப்போ முன்ன வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ ஏன் டேஸ்ட் கொடுக்கலன்னா அது வந்து பிஞ்சிலேயே எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அது நல்லா முத்துனா தான் அந்த விதையெல்லாம் நல்லா கருப்பாக முத்தி போய் கிடக்கும். சாப்பிடும்போது அந்த விதை அடிப்படும். இப்போலாம் அந்த விதை அடிப்படலை, ஏன்னா பிஞ்சிலே பாருங்கள். அப்போ அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்தவங்க சொல்கிறாங்கன்னு கேட்காதீங்க. விவசாயம் வந்து வாங்குறவங்க தயவு செஞ்சு வாங்குங்க. பாவம் அவங்க சொல்லும் போது கேரளா இதிலெல்லாம் வாங்கலைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கேரளாலாம் வாங்கினா என்ன, வாங்கலைன்னா நமக்கு என்னங்க, நம்ம நாட்டிலேயே விற்றுட்டு போங்க அந்த பழத்தை. சூப்பராக எல்லாருமே நல்லாயிருப்போம். அவங்களுக்கெல்லாம் அந்த அருமை தெரியல, அதனால வாங்கலை, விடுங்க. இந்த பதிவு உங்களை இதுக்காக தான் போட்டேன்.